اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد.
نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، عن ابن عمر رضي الله تعالى عنه أن رسول الله صلى الله عليه وسلم قال: البيعان كل واحد منهما بالخيار على صاحبته وما لم يتفرقا إلا بين الخيار، أو قال نبينا صلى الله عليه وسلم. அருமைக்குரிய சகோதரர்களுடைய பெரியவர்களை, இன்று பார்க்கக்கூடிய பாடம், விற்பவரும் வாங்குபவரும் வியாபார ஒப்பந்தங்களை இவர்கள் இட்டுக் கொண்டார்கள். இந்த வியாபார ஒப்பந்தங்களில் அவர்கள் இருக்கக்கூடிய இடத்திலிருந்து பிரிவதற்கு முன் வியாபாரத்தை இவர்கள் முறித்துக் கொண்டார்கள். இப்பொழுது இதற்குரிய சட்டங்கள் என்ன? அப்படி முறிக்கலாமா முறிக்க கூடாதா என்பதை பற்றி தான் பார்க்க இருக்கின்றோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், வியாபார ஒப்பந்தம் நடந்த இடத்திலேயே ஒப்பந்தம் நடைமுறைக்கு வந்துவிட்டதென முடிவு செய்யப்பட்ட வியாபாரத்தை தவிர மற்ற வியாபாரங்களில் விற்பவருக்கும் வாங்குபவருக்கும் பிரியாத வரை அவ்விருவரின் ஒவ்வொருவருக்கும் வியாபாரத்தை முடித்துக் கொள்ள உரிமை உண்டு என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்க அறிவிக்கிறார்கள். இப்ப இதுல இரண்டு விதமான விஷயங்களை குறிப்பிடுறாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒண்ணு, அவங்க வியாபார ஒப்பந்த இடத்திலேயே ஒப்பந்தம் நடைமுறைக்கு வரக்கூடிய சில சாதுரியமான செயல்பாடுகள் இருக்கின்றது. இந்த செயல்பாடுகள் இவர்கள் ஒப்பந்தங்கள் அங்கு கையெழுத்திட்ட உடனேயே அது நடைமுறைக்கு வந்துடும்.
இந்த இப்படியாக கொண்ட வியாபாரங்கள், இப்ப என்ன, ஒரு வீட்டை வாங்குறோம், கேஷ் கொடுக்கப்பட்டது, நாம் எல்லாம் செய்து விடுகின்றோம், அவரும் நம்மளும் அங்கே அக்ரிமெண்ட் போடப்பட்டு எல்லாம் முடியப்பட்டு ஒப்பந்தங்கள் போடப்பட்டுரும். இப்ப இதுல கையெழுத்து போட்டாலே முடிஞ்சு. அவங்க சாட்சியில் எல்லா பேரும் வந்து கையெழுத்து போட்டாங்க. கையெழுத்து போட்டு முடிச்சோடனே இப்ப ரெண்டாவது சொல்றாங்க, இல்லைங்க நான் தர முடியாதுங்க அப்படின்னு சொல்லி இவரும் மறுக்க முடியாது, எனக்கு வேணாங்கன்னு சொல்லி இவரும் மறுக்க முடியாது. இந்த இது நடைமுறைக்கு ஆட்டோமேட்டிக்கா இவங்க கையெழுத்து போட்ட உடனே நடைமுறைக்கு வந்துடும். ஆனா இது அல்லாமல் பாக்கி வியாபாரங்கள் இருக்குது. ஒரு பொருளை வாங்க செல்கின்றார், ஒரு பொருளாதாரம் வாங்குகின்றார் அப்படின்னா இவர்கள் இரண்டு நபர்களும் இங்கே பேரம் பேசுவார்கள். உதாரணத்துக்கு பொருள்களை வாங்குறோம், ஒரு காய்கறிகளை வாங்குறோம், ஏதாச்சும் ஒண்ணு வாங்குறோம். அப்ப துணி கடைக்கு போய் துணியை வாங்க போறோம். இப்ப வந்து நம்ம இங்க பேசுறோம், அங்க ஒப்பந்தங்கள் பேசி முடிக்கப்பட்ட உடனே அதெல்லாம் சொல்ல முடியாது. எல்லாம் இவர் எல்லாம் போட்டுவாரு, பில்லு போடுற இடத்துக்கு போயிடும். பில்லு போடுற இடத்துக்கு போற டயத்துல இவர் பாக்கெட்ல பணத்தை பார்ப்பாரு, பணம் கம்மியா இருக்கும். இன்னும் ஒரு நிமிஷம் போட்டாதீங்க, அந்த இதை ரெண்டு இதை எடுத்து வச்சிருங்க, நீங்க பேசி முடிச்சிட்டீங்க, வாங்கிட்டீங்க, வாங்கிட்டா போகணும்னு சொல்ல முடியாது, சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இல்ல நம்ம ஒரு பொருளை பார்த்திருப்போம், இது ஒரு 10 இதே மாதிரி பார்த்தா கொடுங்கன்னு கேட்டிருப்போம். சரி அப்படின்னு சொல்லி அவரை முடிச்சிருப்பாரு, நம்ம பணத்தை கட்டி முடிச்சிருப்போம். அங்க போய் பார்த்தோம்னா அவங்கள்ட்ட ஸ்டாக்ல வந்து 8 தான் இருக்கும், இல்ல குறைவா இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது இப்ப வந்து சொல்றாரு, ஆஹா சார் நீங்க பில்லு போட்டீங்க, எல்லாம் செஞ்சுட்டீங்க, இல்லைங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்கன்னு வைங்க. இப்ப வந்து நம்ம இந்த இடத்துல வந்து இல்ல இல்ல வியாபாரம் நீங்க ஒப்பந்தங்கள் போட்டீங்க, நீங்க பேசி முடிச்சிட்டீங்க, கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்கறதுக்கு உரிமை இல்லை, முறித்துக் கொள்ளலாம். அதான் சொன்னாங்க, இவர்கள் இரண்டு நபர்களும் பிரிந்து வெளியே வரக்கூடிய சமயங்களில் இவர் கடையை விட்டு வெளியே வந்துறாரு, வாங்கிட்டு வெளியே வந்துறாரு, வந்து முடிச்சதுக்கு பின்னாடி போயிட்டா எனக்கு வேணாம், இதை வச்சுக்கோங்க, எனக்கு காசு கொடுங்க அப்படின்னு சொல்லி இவருக்கு சண்டை பிடிக்கிறதுக்கு உரிமை இல்லை. அப்ப இந்த இடங்களில் இவர்கள் பிரிந்து வெளியே வரும் வரை அதற்குள் இவர்கள் வியாபார ஒப்பந்தங்களை, வியாபாரம் செய்யக்கூடிய இந்த பேச்சுக்களை இவர்களை முறித்துக் கொள்வதற்கு இரண்டு நபர்களுக்குமே உரிமை உள்ளது. அந்த சமயங்களில் அவர்கள் பிரித்துக் கொள்வதற்கு, முறித்துக் கொள்வதற்கு உரிமை உண்டு. இதை முறிக்க முடியாது என்று சொல்வதற்கு ரெண்டாவதுக்குமே வந்து அங்கே இடம்பாடு இல்லை என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸுகள் வாயிலாக நமக்கு அறிவிச்சு காட்டுறாங்க. இன்னும் சில விஷயங்களை பார்க்கும் பொழுது அதே இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கக்கூடியது, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரத்தில் உள்ள கனிகளின் பலன் உறுதிப்படுத்தும் நிலையை அடையாத வரை அவற்றை விற்பதற்கு தடை விதித்தார்கள். விற்பவர் வாங்குபவர் ஆகிய இருவர்களுக்கும் இவ்வாறு தடை விதித்தார்கள். ஒரு மரம் இருக்குது, அந்த மரத்துல வந்து பழங்கள் எல்லாம் காய் பூ பூத்திருக்குங்க. அந்த பூ பூத்திருக்க வச்சு பார்த்தா இப்ப குத்தகைக்கு வருவான், பாருங்க நல்லா பூ பூத்திருக்கு, நல்லா காப்பு கொடுக்கும், நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி இவர் பேசிட்டு இந்த சமயத்துல இதை வச்சு வியாபாரம் பண்ணக்கூடாது. அல்லது பிஞ்சு விட்டுருக்கு, அதை வச்சு வியாபாரம் பண்ண முடியாது. கனிகள் தர வேண்டும். கனிகள் தரக்கூடிய சமயங்கள்னா இப்ப வந்து இவர்கள் பேசிக்கொள்ளலாம், இவர்கள் வித்துக் கொள்ளலாம், விற்பது வாங்குவதும் இல்ல. இதே ரசூலுல்லாஹி ஒண்ணு அனுமதிக்கிறாங்க. எந்த ஒண்ணு? ஒரு பிஞ்சுகள் இருக்குது, அந்த சமயத்துல அவர் மொத்தத்துக்கு அதெல்லாம் இப்பயே பறிச்சிருவாரு. ஒரு காயாக இருக்குது, பழமாக பழுக்கல, காயாக இருக்குது. மாங்காவுடைய சீசன் டைம், மாமரத்தில் பார்த்தோம்னா காய்கள் இருக்கிறது. இப்ப இதெல்லாம் இவர் பறிச்சிருவாரு, பழுக்கிற வரை அதெல்லாம் விட்டுருக்க விட மாட்டாங்க. இப்ப இதெல்லாம் பறிக்கிறாரு அப்படின்னா இப்ப உடனே சொல்றாரு, சரிங்க இதுக்கு நான் இந்த ரேட்டுக்கு எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி வாங்குறவர் சொல்றாரு. இப்ப கொடுக்கிறவர் அதுக்கு வந்துறாரு. இந்த ஒப்பந்தங்கள் போடப்பட்டு அதை அப்படி உடனே பறிச்சுட்டு போறாங்கன்னா பிரச்சனை இல்லை, அந்த சமயத்துல அப்படி செஞ்சுக்கலாம். ஆனா இதுக்கு இடையில வந்து என்ன செய்யறாரு, வேறு விதமாக பிஞ்சை காண்பித்தோ அல்லது பூக்களை காண்பித்தோ நிறைய இருக்கு அப்படின்னா இது எந்த சமயத்துல வேண்டாலும் யாருக்கும் நஷ்டங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. காத்தடிச்சிச்சு பனி பெஞ்சிச்சுன்னா அங்க கருகிரும். இல்ல காத்தடிக்கும் கூடிய சமயங்களில் பூக்கள் உதிர்ந்து விடலாம், பிஞ்சுகள் உதிர்ந்து விடலாம், எந்த ஒரு சூழ்நிலையும் ஏற்பட்டு விடும். இப்ப வாங்கியவருக்கு அது நட்டமாக ஆயிரும். அப்ப வாங்கியவரும் நட்டப்படக்கூடாது, கொடுப்பவரும் நஷ்டம் பெற்றுவிடக் கூடாது என்பதற்காக வேண்டிதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த வழிமுறைகள் எல்லாம் நமக்கு சொல்லி காட்டுகின்றார்கள். எதை படித்தோமோ எதை கேட்டோமோ அதை விளங்கி நடக்கக்கூடிய நன்மக்களாக விட அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக வ நஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக வ நத்தூபு இலைக. ஆமீன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.